முக்கிய செய்தி, வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் உடல்நலக் குறைவால் காலமானார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நுரையீரல் தொற்று காரணமாக சென்னையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வெள்ளையன் தற்போது காலமாகியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நுரையீரல் தொற்று காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமாகியிருக்கிறார். வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் சிகிச்சை பலனின்றி காலமாகியிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் இணைகிறார். லட்சுமணன், வணிகர் சங்க பேரவைத் தலைவர் உடல்நலக் குறைவால் காலமாகியிருக்கிறார். இது பற்றி விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மோகன், வணிக சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் சற்று முன்பாக காலமாகியிருக்கிறார். குறிப்பாக சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த சில வாரங்களாகவே அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இந்த நிலையில் செயற்கை சுவாசம் உதவியுடன் பல்வேறு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த நிலையில் இந்த சிகிச்சை பலனின்றி ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக சற்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவர் உயிரிழந்திருக்கிறார். பல்வேறு உறுப்புகள் செயலிழந்ததால் இந்த சிகிச்சைக்கு ஒத்துவரவில்லை எனவும் தொடர்ந்து மருத்துவமனை சார்பாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2 வாரத்திற்கு முன்பாக கூட அவருக்கு உடல்நல சிதைவு காரணம் ஏற்பட்டு தொடர்ந்து வீட்டில் இருந்தபடி தொடர்ந்து சிகிச்சையானது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதன் தொடர்ச்சியாக மிகவும் மோசமான நிலைக்கு இந்த உடல்நிலையை சென்றதால் அதன் தொடர்ச்சியாக தான் சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து 24 மணி நேரமும் அவர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது அந்த உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு இந்த உறுப்புகள் செயலிழந்ததால் தொடர்ந்து அவருடைய உடல்நலக்குறைவிற்கான காரணமானது குறிப்பிடப்பட்டது. மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தாலும் கூட இந்த அதாவது உடம்பில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் முழுவதுமே பாதிக்கப்பட்டு அதிகமாக செயலிழந்துள்ளதால் எதிரொலியாக அவர் உயிரிழந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஒரு வாரத்திற்கு மட்டுமே அவர் வெண்டிலேட்டர் மூலம் பல்வேறு சுவாச கோளாறுகள் மூலமே அவருக்கு இந்த சுவாச காற்றானது வழங்கப்பட்டிருக்கிறது. செயற்கை மூலம்தான் 24 மணி நேரமும் அவர் மூச்சு விடுவதிலும் தொடர்ந்து மூச்சு விட்டு இருந்தார். அதன் தொடர்ச்சியாக தான் சற்று முன்பாக அவர் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டு தற்பொழுது அவர் உயிரிழந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.